Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் ஒவ்வொருத்தருமே ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு விதமான அவமானங்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அது குழந்தைகள் முதல் கொண்டு திருமணமாகி நம்முடைய இறுதிக்காலம் வரைக்கும் நாம் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு சூழல்ல நம்முடைய மனம் வருந்தும்படியாக யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அது இருக்கத்தான் செய்யுது. இதுலேருந்து நாம் வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் நாம் அவமானப்படக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது வரும்போது மனம் அப்படிங்கிறது கொஞ்சம் வலிமையாக இருக்கணும், அவ்வளோதான். நான் பட்ட அவமானங்கள்லாம் நிறையங்க உண்மையிலேயே. இதை ஏன் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய வாட்ஸ்அப்பில் முடியாது, ஒரு 20 வயசுக்குள்ளே அப்படின்னு சொல்லலாம். அந்த பெண் எனக்கு கடந்த ஒரு 4 வருடங்களாக மெசேஜ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு முறை மெசேஜ் பண்ணும்போதும் என்கிட்ட அவங்க சொல்கிறது, அம்மா நான் ரொம்ப ஒல்லியாக இருக்கேன், நான் ரொம்ப கருப்பாக இருக்கேன், என்னை எல்லாரும் கேலி கிண்டல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். நான் அவங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன், இது நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு உருவம், நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு தோற்றம். இந்த தோற்றம் நமக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாருன்னா இதற்கு ஏதாவது ஒரு அர்த்தம் கண்டிப்பாக இருக்கும். அது இப்போ நமக்கு புரியாது, பின்னாடி காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அதனால கடவுள் தந்த இந்த தோற்றத்தை நாம் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறதோ அதை வெறுக்கிறதோ நமக்கு கூடாதுமா. நாம் உடல் அளவுலையும் மனசளவுலையும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பழகிக்கணும் அப்படின்னு எவ்வளவு சொன்னாலும் அந்த பெண் அம்மா நீங்கள் சொல்கிறீங்க, இருந்தாலும் என் கூட படிக்கிற பசங்கள்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருப்பாங்க, நான் ஒல்லியாக இருக்கேன், உயரமாக இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அதாவது என்னை பாடி ஷேம் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு. எனக்கு அதை கேட்கும்போது வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு பாடி ஷேம் அப்படின்றத ஃபேஸ் பண்ணும்போது அது எவ்வளோ ஒரு மன உளைச்சலை தரும், மன வருத்தத்தை தரும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். உங்களை நிறைய பேர் அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியும் இருப்பீங்க. பாடி ஷேம் அப்படின்னும் போது ஒல்லியாக இருக்கிறதுனால பாடி ஷேம், குண்டாக இருக்கிறதுனால பாடி ஷேம் அப்படி கிடையாது. பல்லு எடுப்பாக இருந்தாலும் பாடி ஷேம் பண்ணுவாங்க, முடி கம்மியாக இருந்தாலும் பண்ணுவாங்க, இல்லை கண் சின்னதாக இருந்தாலும் பண்ணுவாங்க. அதாவது நம்மளை ஒருத்தர் கேலி கிண்டல் செய்யணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை ஆராய்ச்சி செஞ்சு அதில் ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சி சொல்லணும் அப்படின்னா சொல்ல தான் செய்வாங்க. அதை நாம் பெருசாக எடுத்துக்க கூடாது, அதை கடந்து போயிடணும். அது அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். அதாவது நான் பட்ட ஒரு அவமானம் அப்படின்னும் போது பார்த்தோம்னா, நான் ஸ்கூல் படிக்கும்போது நானுமே ஒல்லியாக உயரமாக தான் இருப்பேன். அது நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய உடல் கிடையாது இல்லையா, என்னுடைய பரம்பரை. முக்கியமாக கடவுள் எனக்கு இந்த ஒரு உருவத்தை தோற்றத்தை தரணும் அப்படின்னா அதுதான் எனக்கு அமையும் இல்லையா. அதை வந்து நாம் அப்படியே ஏற்றுக்கணும். அப்போதைக்கு அதை ஏற்றுக்கக்கூடிய மனசு எனக்குமே இல்லை. நானுமே இந்த மாதிரி வருத்தப்பட்டிருக்கேன். அந்த வயசை கடந்து வந்ததால தான் அந்த பெண்ணினுடைய மனசு எனக்கு புரிஞ்சுது. சரி, இது நம்மளாம் சொன்னாலும் சரியாக வராது, இதை நம்ம ஒரு பதிவாகவே கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன் நான். என்னென்னா, நானுமே கூட படிக்கும்பொழுது படிக்கிற காலத்தில் ஒல்லியாக தான் இருப்பேன், உயரமாக தான் இருப்பேன். சொல்லப்போனால் என்னுடைய வகுப்பில் நான் தான் உயரமான ஒரு மாணவியாக இருந்தேன். எல்லாத்துக்குமே எந்த ஒரு போட்டி நடந்தாலும் சரி, எந்த ஒரு விழா நடந்தாலும் சரி, எந்த ஒரு ஸ்கூலில் ஒரு ப்ரோக்ராம் நடந்தாலும் சரி, லைனில் நிற்க வைக்கும்போது நான் தான் கடைசியாக நிற்பேன். அதுவே எனக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். முன்னாடி நிற்கிறவங்கள பார்த்து எனக்கு கொஞ்சம் பொறாமையாக கூட இருக்கும். முன்னாடி நிற்கிறாங்க, நாம் இவ்வளோ உயரமாக இருக்கோம், ஒல்லியாக இருக்கும், நாம் ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு நானே நினச்சது உண்டு. இதெல்லாம் நான் அம்மா கிட்ட சொல்லும்போது அம்மா அந்த நேரத்துக்கு எனக்கு சொல்லி புரிய வைக்கிறது அப்படிங்கிறது முடியாத விஷயம் அப்படிங்கிறது அம்மாவுக்கு தெரிஞ்சதுனால அம்மா வேறு ஏதாவது ஒன்று பேசி என்ன அந்த மனநிலையிலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வருவாங்க. அதற்கு பிறகு அம்மா வந்து ஒவ்வொரு முறையும் கேட்பாங்க, நீ உங்கள் ஸ்கூலில் ஏதாவது ஸ்போர்ட்ஸ் வச்சா, ஏதாவது விளையாட்டு போட்டிகள்லாம் வச்சா நீ கலந்துக்கோ அப்படின்னு எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க. நான் கலந்துக்கிறதுக்கு போனாலும் எதுவாக இருந்தாலும் சரி என்னை கடைசியாக நிற்க வச்சு சரி இவங்கெல்லாம் சரியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஒதுக்கிடுவாங்க. இப்படியே நடந்துட்டு இருந்தது. அப்புறம் ஒரு சில வருடங்கள் கழித்து என்னாச்சு, ஸ்கூலில் வந்து ஒரு போட்டி நடக்குது. அந்த போட்டியில் சில பிரிவுகள்லாம் வந்து வைக்கிறாங்க. ஓட்டப்பந்தயம், ஃபுட்பால், பேஸ்கெட் பால், இந்த மாதிரிலாம் பிரிவுகள்லாம் வைக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கும்பொழுது அதில் வந்து ஜாவலின் த்ரோ வருது. அப்போது எனக்கு அது தெரியாது, ஜாவலின் த்ரோ அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது. அந்த மாதிரி போட்டி வைக்க போகிறாங்க அப்படின்றதும் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அந்த நேரத்துக்கு ஏதோ ஒரு வகுப்பு போய்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் வந்து ஒரு ஆசிரியை ஒரு மாணவி அனுப்பிச்சு என்னுடைய பெயரை சொல்லி அந்த பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பொண்ணும் வந்து என் பேரை சொல்லி உங்களை மேடம் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. நம்ம என்ன தவறு பண்ணோம், நம்மளை ஏன் மேடம் கூப்பிட்றாங்க என்னன்னு தெரியலையே அப்படின்னு எனக்கு பயமாக இருக்குது. ஆனால் நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்ற தைரியமாகவும் இருக்குது. சரி என்னன்னு தெரியல போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்க்கும்பொழுது உடனே என்னை பார்க்குறாங்க, மேலேருந்து கால் பாதம் வரைக்கும் பார்க்குறாங்க. ஆ சரி, சரிம்மா நீ வந்து ஈவினிங் என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் லன்ச் டைம் என்ன அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பிச்சிட்ட பிறகு மறுபடியும் சாயந்தரம் வரும்போது ஆஃபீஸ் ரூமில் ஒரு 2 பயிற்சியாளர்கள் இருக்காங்க. கூட இன்னும் 4-5 பெண்கள், அடுத்த பள்ளியிலேருந்து இன்னும் ஒரு 4-5 பெண்கள் இருக்காங்க. அந்த பெண்களும் உயரமாகவே இருக்கிறாங்க. மொத்தமாக நாங்கள் ஒரு 4-5 பெண்கள் இருக்கிறோம். அந்த பயிற்சியாளர்கள் எங்களை பார்த்த உடனே, இந்த கேர்ள்ஸ்லாம் கரெக்டாக இருப்பாங்க, இவங்களை நான் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறேன், நான் இவங்களை வந்து ட்ரெயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் எனக்கு வந்து என்னவோ நடக்குது, ஏதோ ஸ்போர்ட்ஸ் நடக்க போகுது போல இருக்குது அப்படின்னு எனக்கு அப்போ தான் தோணுச்சு. அதற்கு பிறகு மாலை டியூஷன் நேரம், நான் டியூஷன் தாங்க படித்தேன். எனக்கு கொஞ்சம் கணிதம் அப்படின்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் டியூஷன் போனேன். அப்போது அந்த டியூஷனில் அப்போ டீச்சர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஆமாம் நம்ம ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வைக்க போகிறாங்க, அதில் வந்து இந்த வருஷம் ஜாவ்லின் த்ரோ வைக்க போகிறாங்க, அதில் வந்து உயரமான பெண்கள் வேணும் அப்படின்னும் போது நமக்கு வந்து உங்களை வந்து அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த வருஷம் ஜாவ்லின் த்ரோவில் இருக்கிறீங்க அப்படின்னும் போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் அதாவது ஒரு போட்டியில் ஒரு விளையாட்டு இதில் ஒரு விளையாட்டு பிரிவில் நான் வந்து கலந்துக்க போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதற்கு பிறகு தினம் தினம் பயிற்சிகள் அப்படிங்கிறத வச்சாங்க. அந்த பயிற்சிகள் அப்படின்றத வச்சும்போது 5 ஸ்கூல் கலந்துக்கிட்டோம். என்னுடைய பள்ளியும் சேர்த்து 5 பள்ளிகள் கலந்துக்கிட்டோம். அந்த 5 பள்ளிகள்லேயும் வச்ச அந்த போட்டியில் வந்து ஜாவ்லின் த்ரோவில் நான் வந்து முதல் மாணவியாக வந்தேன். எனக்கு பரிசும் கிடச்சிது. அந்த பரிசு கிடைச்சதுக்கப்புறமா எங்கள் பள்ளியில் என்னை அவ்வளோ ஒரு பாராட்டுகள் அப்படின்றது எனக்கு கிடச்சிது. எனக்கு நான் வந்து உயரமாக இருக்கேன், நான் இப்படி இருக்கேன், என்னுடைய உருவம் இப்படி இருக்குது, நான் ஒல்லியாக இருக்கேன், இதெல்லாம் வந்து மற்றவர்கள் என்கிட்ட சொன்ன குறைகள். ஆனால் என்னுடைய வகுப்பாசிரியை, என்னுடைய அம்மா, உன்னால் இது முடியும், நீ பண்ணு அப்படின்னு சொல்லி அதற்கு பிறகு நான் பயிற்சிகளில் ஈடுபட்டு இந்த ஜாவலின் த்ரோவில் நான் கலந்துக்கிட்டு முதல் பரிசையும் வென்று என்னுடைய பள்ளிக்கும் நான் வந்து ஒரு சிறந்த மாணவியாகவும் இருந்திருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எது வந்து நமக்கு மைனஸ் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்களோ அதுவே நாம் ப்ளஸ்ஸாக மாற்றி காட்டணும் அப்படின்றதுக்காக தான். இந்த உயரம், இந்த ஒல்லியாக இருக்கிறது, இதுதான் வந்து நிறைய பேர் என்கிட்ட மைனஸாக சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஒரு மைனஸ் கூட என்னுடைய ஆசிரியை மற்றும் என்னுடைய அம்மா, இது நீ கண்டிப்பாக பண்ண முடியும், நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணி ஒல்லியாகவும் உயரமாகவும் இருந்ததால தான் அது ஜாவ்லின் த்ரோ அப்படின்றத நான் கலந்துக்கிட்டேன். பரிசும் அதில் வந்து நான் வந்து வின் பண்ணேன். இது எதற்காக அப்படின்னு சொன்னால், நம்மக்கிட்ட எவ்வளோ மைனஸ் மற்றவங்க சொன்னாலும் அதை நாம் ப்ளஸ்ஸாக மாற்றி காட்டணும். கடவுள் யாருக்குமே மைனஸ் அப்படின்றத கொடுத்தாலும் அதில் நாம் ப்ளஸ்ஸாக இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு கடவுள் கொடுக்குறாரு. உதாரணத்துக்கு இப்போது ஒருத்தருக்கு கண்ணு தெரியல அப்படின்னு சொன்னால் மற்ற புலன்களில் அந்த கண்களுக்கு இருக்கக்கூடிய சக்தியை மற்ற புலன்களில் கூட்டுவார் அவர்.
காது நல்லா கேட்கும். இயற்கைக்கு மாறாக அவங்களுக்கு காது மெதுவாக பேசினாலே காது கேட்கும். கடவுள் ஒன்றத்தை மைனஸாக வச்சாரு அப்படின்னாலும் அதில் ஏதோ ஒரு ப்ளஸ் நமக்கு இருக்க தான் செய்யுது. அதை நாம தான் வந்து வளர்த்துக்கணும். அப்படி ஜாவலின் த்ரோவில் 5 ஸ்கூல் சேர்ந்து மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க, மாணவிகள் கலந்துக்கிட்டாங்க. அத்தனை ஸ்கூல்லையுமே ஜாவலின் த்ரோவில் நான் வந்து முதல் மாணவியாக வந்தேன். என்னுடைய பள்ளி சார்பாக எனக்கு அப்போது வந்து இந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, மெடல் கொடுத்தாங்க. என்னை வந்து ஒரு டேபிள் மேலே நிற்க வச்சு என்னை பாராட்டினாங்க. நானே உயரம், என்னை இன்னும் உயரமாக நிற்க வச்சு இவங்க வந்து ஜாவலின் த்ரோவில் நம்ம ஸ்கூலுக்காக வின் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு என்னை ஸ்கூலுக்கு முன்னாடி உயர்வாக என்னை பற்றி பேசும்போது அப்போது எனக்கு வந்து என்னுடைய உயரம், என்னுடைய உடல் வாகு, இது எதுவுமே வந்து எனக்கு மைனஸாக தெரியல. உண்மையாகவே அப்போது எனக்கு இந்த தோற்றம் அப்படிங்கிறது பெருமையாக இருந்தது எனக்கு. அப்போது நான் முதல்ல நன்றி சொன்னது என்னுடைய அம்மாவுக்கும் என்னுடைய ஆசிரியைக்கும் தான். அவங்க 2 பேர் என்னை வந்து என்கரேஜ் பண்ணல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த போட்டியில் நான் கலந்துருக்கவே மாட்டேன். அவங்களுடைய உந்துதல், அவங்களுடைய வார்த்தைகள் தான் என்னை அந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கே ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இருந்தது. அது மாதிரி நீங்களும் நிறைய உங்களை சுற்றி நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மைனஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டுக்குங்க. ஆனால் அது எல்லாமே ப்ளஸ்ஸாக மாற்ற வேண்டியது உங்ககிட்ட தான் இருக்குது. சரிங்களா? இனிமே நீங்கள் உயரமாக இருக்கீங்க, ஒல்லியாக இருக்கீங்க, உங்களை நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படி இருக்கீங்க அப்படின்னு யாராவது பாடி ஷேம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய அவமானங்கள் இருக்குது. அத்தனை அவமானங்களையும் வெற்றி படிகளாக மாற்றி இப்போது இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? தொடர்ந்து நான் சந்தித்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பகிர தான் போகிறேன். மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.